D J bro, track போட்டு. Yeah. Ten seconds ஆகும். Come on. Get ready, folks. This is Sham. Yeah. கேட்டேன் பாரு, போட்டது குதிரை பல்ல பட்டது புடிக்க போற மச்சத்தை சாதிக்க போற மிச்சத்தை வேடிக்கை பாரு. நடுவுல தடைய போட்ட கடல்ல பொடிய போட்டு தரமா எனக்கு இருக்கு போட்டது மண்ணு கண்ணுக்கு சொல்லிட்டு சுத்தமது கீழே இறங்கி என்ன கோவிந்த தலை எனக்கு தப்பிக்க தலை முள்ளுக்கு தலை வனகர் எங்க வரலாறு விரைவில் தெரியும். பதினெட்டு வயசுல வலி ஒரு சிறுசுல கைப்பட்ட கலைஞன பெரிவோடு மனசுல ஒரு முறை ஏறின பல முறை சறுக்கு வச்சைக்குன்னு சொல்லாத கெல்ச்சவன் சொல்லு. பணமர ஹைட்டு நீ என்னை வச்சு ஏறும்போது காலை வச்சு தட்டி விட்டு மேலே ஏற முடிப்பா கீழே உந்து கட்டு போட்டு மேல நீயும் வந்து நியாயமா நான் இருந்தாலும் மண்டி போட்டு முதிப்பா. Check this out, can I make a scene? I'm a controversy, come touch my feet. No auto-tune, so natural. This track is gonna be a fracture. Crowdல நின்னு நீ வேடிக்கை பார்க்காத ஸ்டேஜ்ல வந்து நான் சிந்திரேட் பண்ணிடு பட்டத்தை நிக்கிற பக்கம் கொடுத்து உன்னால முடியும் முழுசா நம்ப நீ ரெசிண்டு வந்துட்டா எல்லாரும் முன் ஓடி ஒல்லிக்கிற மைசர மத்தனும் சண்டை வந்தாங்க கொம்மான்னு கேட்கணும் கம்மன்னு நின்னா கம்மாடி போடுற சீனெல்லாம் என்னன்னு இங்கெல்லாம் செல்லாது எல்லாரும் போடுறது கேட்டெல்லாம் சத்திக்கு பின் வாசல் மூடிட்டு புள்ளைங்க போட்டு வர மகன் எங்காவது ஓட்டு மொழ இல்லவா உன்னத்தை சுத்து போட்டு நாங்க போடுவோமா இல்ல தானே பள்ளி ஏரியா இல்ல நீ எங்க குடி தண்ட பாரு. Two minutes in let me chop your head with the one six bullet. How you feeling when you dead? From modern me a motherfucker ready got the get I wanna put him in the bed. Little bit of stuff. இரு கதைகள்ல முடினால கேட்க எங்க டொர்னமெண்ட் எவ்வளவு கீழ போனா கூட வந்துட்டு இவன் பேக்கார காரன தலையை அறுத்து பாலம கொதிக்க வச்சு காட்டாம கலக்கி விட்டா. கண்ணமெல்லாம் மிரட்டல கொண்டு கொறித்து கண்ணு கழுத்து அறுத்து தனியை ரசிக்கணும். கண்ணம்மா பேட்டையில கேட்டு பாரு என்ன பத்தி கேட்டு கரையில வர கெட்டவனே நான் கரப்பட்ட கை பல கதைகள்ல குதிக்கணும் கோவப்பட்ட கிளம்பிட்ட புத்தி ஒண்ணுக்கு மனுஷனும் மிருகமும் ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டிக்கும். நான் கடைசியில ஒண்ணுதான் உலகத்தை சொல்லு. Thank you guys, thank you, lovely.
Super cool, super cool.
Thanks for the opportunity.